இசைஞானி இளையராஜாவிற்கும் கவிஞர் வைரமுத்துவுக்கும் இடையேயான பிளவுக்கு காரணம் வைரமுத்துவின் ஆணவ பேச்சுதான் என்று இளையராஜாவின் தம்பி கங்கை அமரன் தெரிவித்திருக்கிறார். இளையராஜா வைரமுத்து இருவரும் இணைந்து கொடுத்த பாடல்கள் பட்டி தொட்டியெங்கும் இன்றளவும் ஒலித்துக் கொண்டேதான் இருக்கிறது. முதல் முறையாக பாரதி ராஜாவை சந்தித்து வைரமுத்து தனது திருத்தி எழுதாத தீர்ப்புகள் என்ற கவிதை புத்தகத்தை பாரதி ராஜாவிடம் நீட்டிவிட்டு முடிந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்கிறார். கவிதைகளை படித்த பாரதி ராஜா வியந்து போய் இளையராஜாவிடம் அறிமுகம் செய்து வைக்கிறார். மெட்டுக்கு எழுதுவீர்களா என்று கேட்பதற்கு முயற்சி செய்கிறேன் என்கிறார் வைரமுத்து. இளையராஜா மெட்டமைக்க உருவானதுதான் நிழல்கள் படத்தில் இது ஒரு பொன்மாலை பொழுது என்ற பாடல். அப்போதே வைரமுத்துவை கட்டியணைத்து முத்தமிட்டார் இளையராஜா. அதன் பிறகு பல ஆண்டுகள் இந்த இணை இசை உலகில் கோலோச்சியது. பின்னர் மற்ற இசையமைப்பாளர் இசையிலும் பாடல்கள் எழுதி வந்தார் வைரமுத்து. இதனால் இளையராஜாவின் ஒளிப்பதிவுக்கு தாமதமாக வரத் தொடங்கினார். அன்றிலிருந்துதான் இருவருக்கும் மனக்கசப்பு ஏற்பட்டது. அது மட்டுமின்றி சில பாடல் வரிகளில் இளையராஜா தலையிட விரிசல் மேலும் அதிகமானது. வைரமுத்து எப்போதும் ஒரு படத்தில் முழு பாடல்களையும் அவரே எழுதும் பழக்கமுடையவர். இந்த நிலையில் தாய்க்கு ஒரு தாலாட்டு படத்தில் ஒரு பாடலை வாலியை வைத்து எழுத வைக்கிறார் இளையராஜா. இது மீண்டும் இருவருக்குள்ளும் மேலும் விரிசலை அதிகமாக்கியது. அதன் பின்னர் பாலச்சந்தர் இயக்கிய புன்னகை மன்னன் படத்தில் முழுவதுமாக பிரிந்தது இந்த இணையர். தமிழ் சினிமாவின் இரு மாபெரும் ஆளுமைகளான இசைஞானி இளையராஜா, கவிப்பேரரசு வைரமுத்துவின் பிரிவுக்கு உண்மையான காரணம் என்ன என்பது குறித்த தகவல்களை இளையராஜாவின் தம்பியும் இசையமைப்பாளருமான கங்கை அமரன் தெரிவித்திருக்கிறார். வைரமுத்து திரையுலகில் பாடல்கள் எழுதத் தொடங்கிய பிறகு தனக்கு இளையராஜாவுடன் இணைந்து பணியாற்றும் வாய்ப்புகள் குறைந்து விட்டதாகவும் தான் ஓரங்கட்டப்பட்டதாகவும் உணர்ந்ததாக கூறுகிறார் கங்கை அமரன். மேலும் வைரமுத்துவின் கவித்திறமையை பாராட்டிய கங்கை அமரன் புதிய மற்றும் அழகான தமிழ்ச் சொற்களை பாடல்களுக்கு கொண்டு வந்த பெருமை வைரமுத்து அவர்களை சேரும் என்று குறிப்பிடுகிறார். இளையராஜாவுக்கும் வைரமுத்துவுக்கும் இடையேயான பிளவுக்கு காரணம் வைரமுத்துவின் ஆணவ பேச்சுதான் என்று கங்கை அமரன் குற்றமும் சாட்டினார். ஒரு மேடையில் பேசிய வைரமுத்து, நான் வந்த பிறகுதான் இளையராஜாவின் இசை முகவரி தெரிய ஆரம்பித்தது என்று கூறியதாகவும் இது இளையராஜாவை மிகவும் வருத்தப்பட வைத்ததாகவும் கூறுகின்றார். வைரமுத்துவை கர்வம் பிடித்தவர் என்று விமர்சித்த கங்கை அமரன், இயக்குனர் பாரதி ராஜா எனக்கு இளையராஜா கூட தேவையில்லை, வைரமுத்து இருந்தா போதும் என்று கூறியபோது தனக்கு கோபம் வந்ததாகவும் தெரிவித்திருக்கிறார். மேலும் பாரதி ராஜாவின் அந்த பேச்சு தவறானது என்றும் குறிப்பிட்டார். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள்.